ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து தமிழ் நியூ புக்கில் இயல் இரண்டு வந்து பார்த்துட்ருக்குறோம். இயற்கை இன்பம் அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிலப்பதிகாரம் நம்ம கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்று சிலப்பதிகாரம் அப்படின்ட்டு. சரி, இதோடைய நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு பார்த்துட்டு பாடல் பார்ப்போமா? நூல் வெளி வந்து பாருங்கள். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள், நமக்கு தெரியும். இவர் சேர மன்னர் மரபைச் சேர்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. பதிகம்னா என்னது? முன்னுரை. அதாவது ஒரு புக் எழுதுகிறோம் அப்படின்னா அதுக்கு இன்ட்ரோ வந்து எழுதும் இல்லையா, அது அதில் வந்து இளங்கோவடிகள் சேர மன்னர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவரது காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்று சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம் வந்து சிலப்பதிகாரம் தான். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. இந்த குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு வந்து தேப்போ மீனாட்சி சுந்தரனார் வந்து இதுக்கு பெயர் வந்து கொடுத்துருப்பாரு. ஏன் குடிமக்கள் காப்பியம்னு அழைக்கப்படுகிறது? இதில் பாருங்கள், பெரிய பெரிய மன்னர்களையோ பெரும் கடவுளர்களையோ வந்து பாட்டுடை தலைவனாக வைக்காமல் சாதாரண மக்கள், குடிமக்களில் இருக்கக்கூடிய கோவலன், கண்ணகி இந்த மாதிரி ஆட்களை வச்சு ஒரு கதை வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால் இதை குடிமக்கள் காப்பியம் அப்படிங்கிறாங்க. சிலப்பதிகாரம் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. திங்கள், ஞாயிறு, மலை என இயற்கை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது. அவ்வாழ்த்து பகுதி நமக்கு பாடமாகவும் தரப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாழ்த்து பகுதி தான் நமக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும், அந்த இதை நமக்கு கொடுத்துருக்காங்க. சரி, நூலை முன் பார்த்துட்டு போமா. நம்மை சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் இயற்கையின் அழகு கொட்டி கிடக்கிறது. கடலும் மலையும் கதிரும் நிலவும் மழையும் பனியும் இயற்கையின் கொடைகள் அல்லவா? அவற்றை கண்டு மகிழாதவர் உண்டோ? நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையையும் சிலப்பதிகாரம் போற்றுகிறது. எதெல்லாம் சொல்லுதாமா? நிலவை பற்றி சொல்லுது, கதிரவனை பற்றி சொல்லுது, மலையை பற்றி சொல்லுது. இந்த மூணு பற்றியுமே சிலப்பதிகாரம் சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, பாடல் வந்து பாருங்க. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ்வங்கன் உலகளித்தலான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கொங்கு அப்படின்னா வந்து மகரந்தம், அலர் அப்படின்னா வந்து மலர், தார் அப்படின்னா வந்து என்னென்னா மாலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஆத்தி மலர் மாலையை அணிந்தவன் அப்படின்னு வந்து இதற்கு பொருள். சோழ மன்னன் அப்படிங்கிறவர் ஆத்தி மலர் மாலையை அணிந்தவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து தொல்காப்பியத்தில் ஒரு வரி இருக்குது, போந்தை வேம்பே ஆறென வருவும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. போந்தை வேம்பே, போந்தை வேம்பு ஆர். ஸோ போந்தை அப்படின்னா பனம்பூ, வேம்புனா நமக்கு தெரியும் வேப்பம்பூ, ஆறுனா அத்திப்பூ. ஸோ சேர மன்னர்களுக்கு உரியது தான் பனம்பூ, பாண்டிய மன்னர்களுக்கு உரியது வேப்பம்பூ, ஆறுங்கிறது அத்திமலை சோழருக்குரியது. அதே தான் இங்கே சொல்லியிருக்காங்க. கொங்கு அலர்தார் சென்னி இங்கேயும் வந்து சொல்லியிருக்காங்க, தொல்காப்பியத்தில் இது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிலப்பதிகாரத்திலும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெங்குடை போன்று இவ்வங்கன் உலகளித்தலான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன், அவனது வெண்கொற்ற குடை குளிர்ச்சி புரிந்தியது. அதை போலவே வெண்ணிலவும் ஒளியால் உலகுக்கு இன்பம் அளிக்கிறது. அதனால வெண்ணிலவையும் நம்ம போற்றுவோம் அப்படிங்கிறாங்க. ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடான் திகிரி போல் பொற்கோட்டு மேருவளம் தெரிதலான் அப்படிங்கிறாங்க.
பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரம். திகிரினா அவருடைய ஆணை சக்கரம், அந்த வண்டி இருக்கு இல்லையா, அதை வந்து சொல்கிறாங்க. மேருங்கிறது இமயமலை. எப்படி வந்து காவிரி ஆய்ந்து பார், அதாவது காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யக்கூடிய நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். மேலே நம்ம என்ன வந்து பார்த்தோம், அத்திமலர் மாலை அணிந்தவன் சோழ மன்னன், ஒரு பாயிண்ட். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆள்பவன் சோழ மன்னன், ரெண்டாவது பாயிண்ட். சோழ மன்னன் யார் அப்படிங்கிறத இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த அவனது ஆணை சக்கரம் எப்படி வந்து சுற்றி வந்து மக்களை காப்பாற்றுதோ அதுபோல் கதிரவனும் பொன் போன்ற சிகரங்களையான இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது. அதனால் கதிரவனையும் போற்றுவோம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாருங்க, மாமலை போற்றுறதும் மாமலை போற்றுறதும் நாம நீர்வேலி உலகிற்கு அவன் அழி போல் மேல் நின்றுதான் சுரத்தலான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அலி அப்படின்னா வந்து கருணை. எந்த லீ வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பாருங்க. அலி இந்த லீ வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அது கரெக்டாக எந்த லீ மாற்றி போட்டிங்கன்னா பொருள் மாறிடும், அதை கரெக்டாக பார்த்துக்கணும். இதில் என்ன சொல்கிறாங்க, அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு மன்னன் அருள் செய்வான், அதுபோல் மலை வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது, அதனால் மலையையும் போற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே தான் இங்கே தமிழில் நம்ம கொடுத்துருக்காங்க. பொருள் பார்ப்போமா? திங்கள்னா நிலவு, கொங்கு மகரந்தம், அலர்னா மலர்தல். நம்ம அந்த பூவின் ஏழு நிலைகள் வந்து முதலியலில் வந்து பார்த்துருப்போம், அதுலேயும் அலருங்கிறது வரும். திகிரி ஆணைச்சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரம், மேருண மேமலை, நாமன்னா அச்சம் தரும் கடல், அலினா கருணை. ஓகேவா? அடுத்தது பார்க்கலாமா? பாடலின் பொருள் நம்ம மேலே சொன்னது தான். அடுத்தது கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. சந்திரன்னா என்னது? நிலவு, மதி அப்படின்லாம் சொல்லுவாங்களே அது. புதனுக்கு அறிவன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, அறிவன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. வெண்குடை, வெண்மை ப்ளஸ் குடை, கரெக்டாக பார்த்து போடுங்க, இம்மு போட்டுறாதீங்க, இன்னு போடணும். பொற்கோட்டு பொன் ப்ளஸ் கோட்டு, கொங்கு ப்ளஸ் அலர் கொங்கலர். இக்கு ப்ளஸ் ஊ வந்து வரும், ஊ உகரம் கெட்டுரும், இக்கு ப்ளஸ் ஆ கா கொங்கலர். அவன் ப்ளஸ் அலி போல், அவன் அலி போல். அடுத்தது பாருங்க, காணி நிலம். யார் எழுதுனது? பாரதியார் எழுதுனது. இயல் ஒன்றில் பாரதிதாசனுடைய ஒரு பாடல் வந்து பார்த்தோம். அடுத்தது நம்ம பாரதியார் அவர்களுடைய ஒரு பாடல் வந்து பார்க்குறோம். நூல்வழி பாருங்க, இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர். அவரது பெயர் இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக கவிப்படும் திறன் பெற்றதால் அவருக்கு பாரதிங்கிற சிறப்பு பட்டம் எட்டயபுரம் மன்னர் வந்து கொடுத்திருக்கிறாரு. தம் கவிதையின் வாயிலாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர். நம்ம பாரதிதாசன் வந்து பார்த்தோம், பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம் போன்ற புரட்சிகரமான கருத்துக்களுக்காக பாடியவர் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது தமிழ் உணர்வை ஒருங்கே பெரிய பாவலர்னு பாவலர் பெருஞ்சித்திரனார் பார்த்தோம். இதெல்லாம் இயல் ஒன்றில் வந்து நம்ம பார்த்தோம். இதில் வந்து பாரதியார் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர்னு கொடுத்துருக்காங்க. நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை பாடியிருக்கிறார்.
பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். பாரதியின் முப்பெரும் படைப்புகள்னு சொல்லுவாங்க இந்த மூணையும். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். நமக்கு இந்த காணி நிலம்ங்கிறது பாரதியார் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்புல இருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க நமக்கு புக்கில். பார்ப்போமா? நுழையும் முன் பாருங்க. அடுக்ககங்களில் வாழும் பலர் இயற்கை தரும் இன்பத்தை எண்ணி ஏங்குகிறார்கள். வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதியார் கற்பனை செய்கிறார். இயற்கை சூழலை உருவாக்க வேண்டிய தன் தேவையை உணர்த்துகிறார். இயற்கையை பல வகையிலும் போற்றிடும் பாரதியின் கனவு இல்லத்தை பற்றி அறிவோம். அறிவோமா? பாரதி எந்த மாதிரி இல்லம் வேணும்னு கேட்டிருக்காருன்னு பாருங்க. காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிடையே ஒரு மாளிகை கட்டித் தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பனிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சுடர் போல் நிலவொளி முன்பு வர வேணும். அங்கு கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேணும் அப்படின்னு அழகாக வந்து பாடியிருக்காரு. எந்த மாதிரி வீடு வேணும்னு நினச்சி பாருங்க. இது இந்த பாடல் நான் முதல்ல படிக்கும்போது பாரதியார் எவ்வளோ ஜாலியாக எப்படி பாடியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சேன். ஆனால் இதே வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், இல்லை இந்த இந்த பாடல் வந்து பாரதியார் வந்து சோகமாக பாடியிருக்காரு, அவருக்கு வந்து அந்த காலத்தில் அவ்வளோ வறுமையில் இருந்திருக்கிறாரு, இந்த மாதிரிலாம் வேணும்னு அவருடைய ஏக்கங்களை பாடியிருக்காரு அப்படின்னு சொன்னார். அவருடைய புரிதலுக்கும் என் புரிதலுக்கும் டிஃப்ரெண்ட் இருந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவர் ஜாலியாக பாடியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா இந்த பாடலை, இல்லை இந்த மாதிரி வறுமையில் இருந்தனால சோகத்தில் இந்த பாடல் பாடியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள். சரி, நம்ம அடுத்து சொல்லும் பொருளும் பார்ப்போமா? சொல்லும் பொருளும்ல காணி நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம்னா உள்ளம். ஸோ இந்த காணி நில அளவுங்கிறது, அதாவது ஒரு காணி அந்த காலத்துலாம் சொல்லுவாங்க one point three two acre. இன்னுமே சில இடங்கள்ல இந்த காணிங்கிற வேர்டு வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், புழக்கத்தில் தான் இருக்குது. One point three two acre, நூற்றி முப்பத்தி ரெண்டு சென்ட் ஒரு காணி அப்படின்னா. பாடலே நமக்கு வந்து புரியுது. அதாவது காணி அளவு நிலம் வேணும், மாளிகை வேணும், தூண்கள் வேணும், மாடங்கள் இருக்கணும், நீருடைய கிணறு இருக்கணும், இளநீர் இருக்கணும், நில ஒளி வரணும், குயிலுடைய ஓசை கேட்கணும், தென்றல் வரணும், இந்த மாதிரிலாம் வந்து வீடு வேணும் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்கிறது தான் இந்த பாடலில் இருக்குது. அடுத்தது சரியான விடை தேர்ந்தெடுத்தல் பாருங்க. கிணறு அப்படின்னா கேணி, சித்தம் உள்ளம், மாடங்கள் அடுக்குகள், நன்மாடங்கள் பிரித்தா நன்மை ப்ளஸ் மாடங்கள், நிலத்தினிடையே பிரிச்சிங்கன்னா என்ன வரும்? நிலத்தின் ப்ளஸ் இடையே, இன்னு ப்ளஸ் இ என்ன வந்துடும்? நீன்னு வந்துருமா? நிலத்தின் இடையே. முத்து ப்ளஸ் சுடர், முத்துச்சுடர் இச்சு வரணும். நிலா ப்ளஸ் ஒளி, நிலா ஒளி.
ஓகே, இது வந்து எப்படி வரும்னா, இ ஈ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் அப்படின்னு சொல்லி ஒரு புணர்ச்சி விதி வந்து இருக்குது. அதன்படி இதுக்கு வந்து இவ் அப்படிங்கிறது இங்கே தோன்றி இருக்கும். ஸோ இவ் ப்ளஸ் ஓ நில ஒளி அப்படின்னு வந்து மாறி இருக்கும். இதெல்லாம் நம்ம இலக்கணம் பார்க்கும்போது தெளிவாக வந்து பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பொறுத்துக்கு வந்து பாருங்கள், முத்துச்சுடர் போல் என்ன கேட்குறாரு? நிலா ஒளியை கேட்குறாரு. தூய நிறத்தில் மாடங்கள் கேட்குறாரு. சித்த மகிழ்ந்துறதுக்கு தென்றல் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அடுத்த லெசன் சிறகின் ஓசை. இது வந்து பறவைகள் பற்றின ஒரு லெசன். சில பறவைகள் பற்றின செய்திகள்லாம் நமக்கு இந்த லெசன் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்க்கலாம். மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக வேறு ஊர்களுக்கு செல்கிறார்கள். சிலர் திரும்புகிறார்கள், சிலர் அங்கேயே தங்குகிறார்கள். மனிதர்களைப் போலவே பறவைகளும் வேறு இடங்களுக்கும் நாடுகளுக்கும் செல்கின்றன. பறவைகள் போகாத நாடுகள் இல்லை, மலைகள் இல்லை, நீர்நிலைகள் இல்லை. பறவைகளோடு கொஞ்சம் பறந்து போகலாம் வாங்க. ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட்லாம் சொல்கிறேன். நீங்கள் ஒன்ஸ் வந்து ஃபுல்லாகவே படிச்சிருங்க, ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் படித்து பார்த்துருங்க. படித்து பார்த்துட்டு நான் சொல்கிற இம்பார்ட்டண்டான லைன்ஸை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நீர்வாழ் பறவைகள் தான் பெரும்பாலும் வலசை வந்து போகுது. அதை இடமிட்டு போயிடும் போது ஏன் வந்து போகுது? உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை, இனப்பெருக்கம் போன்ற காரணங்களுக்காக. இப்போ கோடை காலங்கள்லாம் மரங்கள்லாம் உதிருது, இலையெல்லாம் உதிர்ந்துருதுன்னு வைங்களேன், இங்கே இருக்க முடியாது. அதனால் வேறு நாடுகளுக்கு வந்து போகுது. பறவைகள் வந்து வேறு நாடு விட்டு நாடு, கண்டமிட்டு கண்டம்லாம் வந்து பறவைகள் வந்து போகுது. எப்படி போகுது? ரூட் எப்படி தெரியும்? கூகுள் மேப்க்கு இது போட்டு போகுமா என்ன? அது எப்படி போகுது அப்படின்னு பாருங்கள். நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம், இந்த மூணையும் கால்குலேட் பண்ணி தான் இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு போனால் இந்த நாடு வந்துடும், இந்த ஊர் வந்துடும் அப்படின்னு வந்து போகுது. எந்த திசையில் பொதுவாக வந்து பறவைகள் போகுதுன்னு வந்து பாருங்களேன். வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும், அடுத்தது எங்கே இருக்குது, மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் வந்து போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இந்த திசையில் தான் போகுது. அதே மாதிரி பறவைகள் போகும்போது தங்களுக்குன்னு ஒரு வழிப்பாதையை எடுத்து தேர்ந்தெடுத்துட்டு போகும். வரும்போது அதே ரிட்டர்னில் அதே வழியில் வரும். ஒரு சில பறவைகள் போகிறதுக்கு ஒரு பாதை, வரத்துக்கு வேறு பாதை, இந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பறவைகள் போகும்போது அதில் பாருங்களேன், தலையில் சிறகு வளரும், இறகுகளின் நிறம் மாறும், உடலில் கற்றையாக முடி வளரும், இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படுது. ஏன்னா அவ்வளோ நாள்கள் வந்து பயணித்து அந்த பறவைகள் வந்து போகுது. இங்கே ஒரு பறவை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை, ஃப்ரிகட் பேர்டு அப்படிம்பாங்க. தரை இறங்காமலேயே நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கக்கூடிய பறவை கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை அப்படின்லாம் இதுக்கு வேறு பெயர்கள் இருக்குது. அடுத்தது சக்திமுத்த புலவர் அப்படின்னு ஒருத்தர் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர். நாராய் நாராய் செங்கால் நாராய் எனும் பாடலை எழுதியிருக்கிறார். அந்த பாடல் வரிகளில் ஒரு வரி வருது, தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஐரோப்பா கண்டத்தில் இருந்து குமரிக்கு வந்து பறவைகள், இந்த நாரை, செங்கால் நாரைகள் வந்துட்டு போகக்கூடிய செய்தி வந்து இப்போ அறிவியல் பூர்வமாக நமக்கு தெரியுது. அதை வந்து சக்திமுத்த புலவர் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே எழுதியிருக்கிறார். இவர் வந்து நாரை விடுத்தூது அப்படின்னு ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார் சக்திமுத்த புலவர்.
அடுத்தது வந்து இன்னொரு பறவை பற்றி சொல்லியிருக்காங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச சிட்டுக்குருவி. இப்போது அழிந்து வரக்கூடிய இனங்களில் இருக்கக்கூடிய ஒரு பறவை இனமாக இருக்குது. ஸோ இந்த சிட்டுக்குருவியை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆண் குருவிகளுக்கு தான் வந்து அடர் பழுப்பாக வந்து இருக்கும், கழுத்தில் வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும். பெண் குருவிகள் வந்து மங்கிய பழுப்பு நிறத்தில் உடல் முழுவதும் ஒரே கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேக்ஸிமம் உயிரினங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண் உயிரினங்களுக்கு வந்து எதிர்பாலினத்தை ஈர்க்கக்கூடிய ஏதாவது அம்சங்கள் மாதிரி இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இது ஆண் குருவிக்கு தான் வந்து கழுத்தில் கருப்பாக இருக்கும், பெண் குருவிக்கு இருக்காது அப்படின்னு. ஸோ இது வந்து பாருங்களேன், கூடு கட்டி வாழும் பறவை. அப்படி கூடு கட்டி வாழும் போட்டும்போது சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். மூணுலேருந்து ஆறு முட்டை வரைக்கும் வைக்கும். பதினான்கு நாட்கள் கழித்து பதினஞ்சாவது நாள் வந்து முட்டை பொரிஞ்சு குருவி வந்து வெளியே வரும். இது பத்து டு பதிமூணு வருஷம் வரைக்கும் வாழும். ஓகேவா? இதை தான் இதில் கொடுத்துருப்பாங்க, படித்து பாருங்கள். அடுத்தது துருவ பகுதிகளில் மட்டும்தான் சிட்டுக்குருவிகள் வாழலை, மற்ற மனிதன் வாழக்கூடிய எல்லா இடங்களிலுமே வாழுது. நாலாயிரம் மீட்டர் உயரத்தில் இமயமலையில் கூட சிட்டுக்குருவிகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. சிட்டுக்குருவிகள் இப்போ அழிஞ்சிட்டு வருது, நமக்கு தெரியும். ஏன் அழியுது? நம்ம பூச்சிக்கொல்லிகள் அதிகமாக பயன்படுத்துகிறோம். நம்ம வீடுகள் நவீனமாக நம்ம கட்டுற வீடுகள் வந்து அவங்க சிட்டுக்குருவிகள் கூடு கட்டுவதற்கு ஏற்ற மாதிரி இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி ஆள் அரசு அவரை புடலை போன்ற கொடிகள்லாம் வைக்கணும். உள்ளூர் தாவரங்கள் வளர்க்கணும். வயல்வெளிகளில் செயற்கை உரங்கள்லாம் யூஸ் பண்ணுறத, பூச்சிக்கொல்லிகள்லாம் யூஸ் பண்ணுறதை வந்து நிறுத்தணும். அப்போ தான் சிட்டுக்குருவிகள் உடைய எண்ணிக்கையை நம்ம வந்து பெருக்க முடியும். பாரதியார் பாடியிருக்கார் பாருங்கள், காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு பாடியிருப்பார் பாரதியார் அவர்கள். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் அப்படின்னு வந்து பாடியிருப்பார். எல்லாத்தையுமே கடல் மலைகள் எல்லாமே நம்ம தான் நம்ம தான் அதை பார்த்துக்கணும்னு சொல்லியிருப்பார். நம்மளுடைய கடமை அது. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி, நமக்கு தெரியும். எந்திரன் படத்தில் கூட இந்த பாடல் வந்து வந்திருக்கும். அவர் தான் டாக்டர் சலீம் அலி. இவர் வந்து இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி இவர் ஒரு புக் வந்து எழுதியிருப்பார். ஆர்டிக் ஆலான்னு ஒரு பறவை வந்து கொடுத்துருக்குறாங்க. உலகிலேயே நெடுந்தொலைவு இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம். பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. மார்ச் இருபது வந்து உலக சிட்டுக்குருவிகள் நாள். உலக சிட்டுக்குருவியா தேசிய சிட்டுக்குருவி நாளா இதெல்லாம் வந்து நல்லா நோட் பண்ணிக்கணும். உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் இருபது. ஓகே, இப்போ இந்த லெசன் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? ஆர்டிகலா இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும். ஆர்னித்தாலஜி பறவை பற்றிய படிப்பு. மார்ச் இருபது உலக சிட்டுக்குருவிகள் தினம். சலீம் அலி யார்? இந்தியாவின் பறவை மனிதர். அவருடைய வாழ்க்கை வரலாறை வந்து சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சி, தி ஃபால் ஆஃப் ஸ்பேரோன்னு எழுதியிருக்காரு. காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு பாடினவர் வந்து பாரதியார். சக்திமுத்த புலவர்னு ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. இவர் தென் திசை மரியாடி வடதிசை கேகுவீராயன்னு ஒரு பாடல் வந்து எழுதியிருக்கிறாரு. அடுத்தது கப்பல் பறவை அப்படின்னு ஒன்று இருக்குது. தரையிறங்காமல் நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கக்கூடிய ஒரு பறவை. இதுக்கு கப்பல் கொள்ளைக்கடா, கடற்கொள்ளை பறவைன்னு வேறு பெயர்கள் வந்து இருக்குது. பறவைகள் இடம் விட்டு இடம்பெயர்த வலசை போதல்ங்கிறோம். பெரும்பாலும் வலசை போகக்கூடிய பறவை இனம் வந்து இது.
நீர்வாழ் பறவைகள். இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். ஒன்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அப்புறமா இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து படிக்கும்போது இந்த டீட்டெயில்ஸ் நம்ம மெமரி வச்சுக்கோங்க. தட்ப வெப்பம், தட்பம் ப்ளஸ் வெப்பம். வேதி உரங்கள், வேதி ப்ளஸ் உரங்கள். தரை இறங்கும், தரை இறங்கும். இது அங்கே சொன்னல மேலே ஒரு இ ஐ வழியாகவும் யானை உயிர் வழியாகவும் அதன் மாதிரி ஈ வந்திருக்கும். இ ப்ளஸ் இ ஈன்னு வந்துடும், தரை இறங்கும் அப்படின்னு வரும். வழி ப்ளஸ் தடம், வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை வந்து ஆர்டிக் காலா. வலசை போதல் பற்றி பாடிய தமிழ் புலவர் வந்து சத்திமுத்த புலவர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் அப்படின்னு பேர். இந்தியாவின் பறவை மனிதர் யார்? சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணங்கள் ஒன்று நிறைய இருக்குது. உணவு, இருப்பிடம், தட்பவெப்பம்னு நிறைய வந்து இருக்குது. அடுத்த லெசன் பாருங்கள், கிழவனும் கடலும். நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்க? மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான். சில நேரங்களில் வெற்றி பெறுகிறான், சில நேரங்களில் தோல்வி அடைகிறான். ஆனால் முயற்சிகள் என்றும் ஓய்வதில்லை. மனிதன் இயற்கையோடு நடத்துகிற போராட்டமே அவன் வாழ்வை அமைக்கிறது. போராடுவதில் மகிழ்ச்சியும் வெற்றியும் இருக்கிறது. மீன் பிடிக்க போராடும் மீனவர் ஒருவனின் வாழ்க்கையை பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. கிழவனும் கடலும் அப்படிங்கிறது வந்து ஒரு இங்கிலீஷ் ஆங்கில புதினம், ஓகேவா? The old man the sea அப்படிங்கிறது. இதை தான் நமக்கு சுருக்கி நமக்கு பாடமாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த புக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நோபல் பரிசு பெற்ற ஒரு புக்கு. இதை எழுதுனது ஹெர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படிங்கிறவர். ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, சாண்டியாகோ அப்படிங்கிற ஒருத்தர் மனோலின், அதாவது இவர் தான் சாண்டியாகோ, சின்ன பையன் தான் மனோலின், ஓகேவா? இவங்க எண்பத்தி நான்கு நாட்கள் வந்து மீன் பிடிக்க வந்து போகிறாரு. இவருக்கு மீனே கிடச்சிருக்காது. ஸோ நாற்பது நாட்கள் வந்து அதில் இந்த மனோலிங்கிற சின்ன பையனை இவர் கூட மீன் பிடிக்க கற்றுக்கிறதுக்காக போவான். மீனே கிடைக்காதனால இங்கே பேரண்ட்ஸ் வந்து இவனை வேறு பக்கம் மாற்றிடுவாங்க. எண்பத்தஞ்சாவது நாள் இவர் போகிறாரு. எண்பத்தஞ்சாவது நாள் நடக்கிற கதை தான் இது. போவார், மீன்லாம் வந்து இல்லாமல் இருக்கும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பார். அப்புறம் ஒரு பெரிய மீனை வந்து பிடிச்சிருவார். அதை ஒரு வழியாக அதை கொன்று அந்த மீனை போட்டோடு சேர்த்து கட்டிக்கிட்டு எடுத்துகிட்டு வருவார். வர வழியில் மற்ற சுறா மீன்கள்லாம் அந்த மீனை வந்து சாப்பிட்ரும். இவர் கரைக்கு வந்து சேரும்பொழுது வந்து பார்ப்பார், வெறும் எலும்பும் தலை வால் பகுதி மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் மனோலின் வருவான். மனோலின் கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி நான் பிடிச்சிட்டு வந்துட்டேன், ஆனால் இப்படி தான் மீதி இதுதான் இருக்குது அப்படின்னு. எனக்கு தெரியும், உங்களோட விடாமுயற்சி கெட்ட கிடைத்த வெற்றி இது அப்படின்னு வந்து அவன் சொல்லுவான். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, ஒரு செயலை வந்து யார் நம்புகிறாங்களோ இல்லையோ, நம்ம நம்பி அந்த செயலை வந்து கண்டினியூஸாக செஞ்சால் ஒரு நாள் வந்து வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு இந்த கதை. ஃபுல்லாக படித்து பாருங்கள், ஒன்ஸ் கதையை வந்து படித்து பாருங்கள். ஓகே, அடுத்தது இலக்கணம். முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும், முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள்னு என்னென்னா உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இதை ஆட் பண்ணிங்கன்னா மொத்தம் முப்பது வரும். இந்த முப்பது தான் வந்து முதல் எழுத்துக்கள் அப்படிம்பாங்க. சார்பெழுத்துக்கள் அப்படிங்கிறது பத்து வகைப்படும். என்னென்ன? உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். நமக்கு இந்த இலக்கண பகுதியில் உயிர்மெய், ஆயுதம் இந்த ரெண்டை பற்றி மட்டும் பார்ப்போம்.
உயிர்மை மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. நமக்கு தெரியும், மெய்யெழுத்து உயிரெழுத்து சேர்ந்துச்சுன்னா உயிர்மெய் எழுத்து தோன்றிருக்குதா? உயிரெழுத்தின் ஒளி வடிவம் மெய்யெழு மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். ஆமாம், இப்போ இக்கு ப்ளஸ் ஆ வந்து பாருங்களேன், இக்கு ப்ளஸ் ஆ கா, இக்கு ஆ கா அப்படிங்கிற மாதிரி வந்துடும் பாருங்க. அடுத்தது வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஆமாம், கா அப்படிங்கிறது இக்கு மாதிரி தான் இருக்கும். மேலே புள்ளி வச்சா இக்கு, இல்லைன்னா கா. அந்த வரி வடிவம் வந்து மெய்யெழுத்தை ஒத்து இருக்குதா? கால அளவு வந்து உயிரெழுத்து தான் ஒத்திருக்கும். நம்ம அங்கேயே முன்னாடி இதில் பார்த்தோம், குறில் எழுத்துக்கள் உயிரெழுத்து குறில் எழுத்தாக இருந்தால் உயிர்மெய் எழுத்தும் குறிலாக இருக்கும். நெடில் எழுத்தாக இருந்தால் உயிர்மெய் எழுத்தும் நெடில் எழுத்தாக இருக்கும். ஸோ கால அளவு உயிரெழுத்தை தான் ஒத்திருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பு எழுத்துக்கள் வகையில் அடங்கும். ஏன்னா இது வந்து மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் தான் முதல் எழுத்துக்கள். ஸோ அதை சார்ந்து வருவதனால் சார்பு எழுத்துக்கள் இதில் அமையுது. ஆயுதம் மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கேனம் என்னும் வேறு பெயர்களுடையது. நுட்பமான ஒலிப்பு முறை உடையது. தமக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தமக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னாடி இப்போ அஃது அப்படின்னு எழுதுறோம்னு வைங்களேன், தமக்கு முன் ஒரு குறில் எழுத்து வருதா, பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்து, கசட தவிர வல்லினம், அதுதான் அதோடைய உயிர்மெய் எழுத்து வந்திருக்குதா, பெற்று இடையில் மட்டும் வரும். இந்த மாதிரி தான் ஆயுத எழுத்து பிளேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது தனித்து இயங்காது. முதல் எழுத்தாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் சார்பெழுத்து. ஓகே, அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு பறவை என்று பெயர். இந்த பறவை, அந்த பறவை வந்து போட்டிங்கன்னா அது பறக்கக்கூடிய பறவை மீனிங்கு. இந்த பறவைக்கு கடல் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. அடுத்தது இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக உரையாற்றினான். இந்த உரை தான் பேசுறதுக்கான உரை. இந்த உரை வந்து அந்த கத்தியெல்லாம் உரையில வை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உரை இது. முத்து தம் டேஸ் காரணமாக ஊருக்கு சென்றான். பனி, வேலையின் காரணமாக. இந்த பனினா குளிர்ச்சி, அதை குறிக்கக்கூடியது. கலைமகள் தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வரைமாறு தோழியை அழைத்தாள். இந்த அலை வரும். இந்த அலை வந்து என்னது? கடல் அலையை வந்து குறிக்கக்கூடியது. கடல் அலையை வந்து குறிக்கக்கூடியது. இதுவே இந்த அலை வந்து போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அலை அப்படிங்கிறது இதுக்கு வந்து புற்று அப்படின்னு ஒரு மீனிங் இருக்குது. வேற வலை, வலை சொல்லும் இல்லையா, அதுக்கு இந்த அலைன்னு ஒரு மீனிங் இருக்குது. இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இது நமக்கு சிலபஸ்லையும் இருக்குது, அதனால் நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. புல் அப்படின்னா வந்து எதை குறிக்குது அப்படின்னா பறவை. இந்த புல் வந்து என்னது? தாவர இலைப்பெயர்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதை குறிக்கக்கூடிய தாவர இலைப்பெயரை குறிக்கக்கூடியது புல். இந்த புல்னா பறவை. பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல். சரணாலயம் அப்படின்னா புகலிடம்.
ஓகேங்களா? அடுத்தது பார்ப்போமா? வரிசை மாதிரியுள்ள சொற்கள். இது வந்து படித்து பார்த்தீங்கன்னாவே நீங்கள் எழுதிருவீங்க. ஃபஸ்ட்டு இதில் வந்து பாருங்கள், சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இந்த மாதிரி படித்து பார்த்தீங்கன்னா எழுதிடுவீங்க. அடுத்தது கீழே இருக்கிறது பார்ப்போம் பாருங்கள். இரட்டை காப்பியங்களில் ஒன்று. மேலே இருக்கிறத வச்சு நீங்கள் அந்த வேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இரட்டை காப்பியங்கள் ஒன்று மணிமேகலை. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை முப்பது. திங்கள் என்பதன் பொருள் வந்து நிலவு. சக்தி முத்த புலவரால் பாடப்பட்ட பறவை எது? செங்கால் நாராய். பாரதியார் டேஸ் வேண்டும் அப்படின்னு பாடுறாரு. காணி நிலம் வேண்டும் அப்படின்னு பாடியிருப்பார். ஆயுத எழுத்தின் வேறு பெயர் வந்து தனிநிலை. நிறைய இருக்குது, முப்புள்ளி முப்பாறு புள்ளின்னு மேலே இருக்கிறதுல வந்து பார்க்கும்போது தனிநிலை அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருப்பாங்க. அடுத்தது கலைச்சொல் வந்து பாருங்கள். கான்டினென்ட் கண்டம், மைக்ரேஷன் வலசை, கிளைமேட் தட்பவெப்ப நிலை, வெதர்னா வானிலை. நல்லா தெளிவாக தோணும். கிளைமேட்னா தட்பவெப்பம், வெதர்னா வானிலை, சாங்சுவரினா புகலிடம், கிராவிடேஷனல் ஃபீல்டு அப்படின்னா புவியீர்ப்பு புலம். அடுத்தது ரெண்டாவது இயலில் நமக்கு திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்க. நுழைமுன் பாருங்கள், மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டியாக அமைவை அறநூல்கள். அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரு பதினோரு நூல் வந்து அறநூல்கள். அந்த அறநூல்களில் ஒன்று தான் வந்து உலக பொதுமறை என்று போற்றப்படும் திருக்குறள். திருக்குறளில் இல்லாத செய்திகளே இல்லை. ஏழு சொற்களில் மனிதருக்கு அறத்தை கற்றுத்தரும் திருக்குறளை வந்து படிப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. நூல்வெளி பார்த்துட்டு வந்துடலாம். திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். சக்திமுத்த புலவர் நம்ம பார்த்தோம் எவ்வளோ, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். இதெல்லாம் நுணுக்கமாக பார்த்து வச்சுக்கோங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்துக்குரியவர். வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யியல் புலவர் முதலிய பல சிறப்பு பெயர்களை இவர் கொண்டு. திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு மூன்று பிரிவுகளை கொண்டது. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று, நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் இருக்குது. திருக்குறள் இல்லாதும் இல்லை சொல்லாதும் இல்லைங்கிற வகையில் சிறந்து விளங்கக்கூடியது. உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து முதலிய சிறப்பு பெயர்களால் வழங்கப்படுகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் ஹண்ட்ரட் ப்ளஸ் லாங்குவேஜஸில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? நம்ம இதில் நம்ம புக்கில் வந்து ஒரு பத்து திருக்குறள் கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். கடவுள் வாழ்த்து, இதுதான் நம்ம ஸ்கூலில் சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு இருப்போம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறது. யார் கேட்டாலும் இந்த ஒரு திருக்குறள் தான் சொல்லுவாங்களே. அகரம் எழுத்துக்களுக்கு தொடக்கம், அதுபோல் ஆதிபகவனே உலகுக்கு தொடக்கம் அப்படிங்கிறாங்க. அடுத்து வான் சிறப்பு, மலையை பற்றி சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாருன்னு பாருங்கள் வள்ளுவர். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. அதாவது மழை உரிய காலத்தில் பெய்யணும். அப்படி பெய்யலை அப்படின்னா உலகத்து உயிர்கள் எல்லாம் பசி வந்து துன்புறுத்தும். இப்போ வந்து நிறைய காலநிலை மாற்றம் ஏற்பட்டுட்டு இருக்கு, மழை பெய்யறதுல மாற்றம் ஏற்படுது. மழை கரெக்டாக பெய்யணும், இல்லைன்னா மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பாருங்க, கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மற்ற அங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான், உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழைதான்.
ரெண்டு விதமான கேரக்டரிஸ்டிக்ஸும் மலைக்கு இருக்குது அப்படிங்கிறாரு. அடுத்தது நீத்தார் பெருமை, பெரியவர்களுடைய இதை பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்க. செயற்கரிய செய்வர் பெரியர் சிறியர், செயற்கரிய செய்கலாதார், முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் தான் பெரியோர். முடியாதுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறவங்க சிறியோர். எல்லாரும் எக்ஸாம் பாஸ் பண்ணி முடிச்சு காட்டணும், திருவள்ளுவர் சொன்ன மாதிரி. மக்கட்பேறு, தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. தம்மை விட தம் பிள்ளைகள் வந்து அறிவுடையவங்கிறது தான் பேரண்ட்ஸுக்கு வந்து மகிழ்ச்சியை தரும் அப்படிங்கிறாரு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னா, பெக்கும்போது எல்லா பெற்றெடுக்கும்போது பேரண்ட்ஸுக்கும் வந்து ரொம்ப ஒரு பூரிப்பாக இருக்கும். அதை விட பூரிப்பு அவங்களுக்கு எப்போ ஏற்படும்னா, மற்றவங்க வந்து பேரண்ட்ஸை பார்த்து உங்கள் பையன் இப்படி சாதிச்சானே ரொம்ப பெருமையாக இருக்குன்னு அவங்க சொல்லும் பொழுது தான் பேரண்ட்ஸுக்கு இன்னும் ரொம்ப பெருமையாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்து அன்புடைமை பாருங்கள். அன்பை பற்றி எப்படி சொல்கிறாரு பாருங்க. எப்படி அன்பு இருக்கணுமா? அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பில்லாதவங்க எல்லா பொருளும் தமக்கேம்பாங்களாம். அன்பு வச்சுட்டோம் ஒருத்தர் மேலேனா என் உயிரும் உனக்கு தான் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அதை தான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஒருத்தர் மேலே அன்பு வச்சா நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உடம்பும் பிறர்க்கே அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பதோல் பொறுத்த உடம்பு. அன்பு இருந்தால் தான் அது உயிருள்ள உடலே, அன்பே இல்லை அப்படின்னா அது வெறும் எலும்பும் தோலும் போர்த்தனது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இனியவை குறள், பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவர் கனியெல்லாம் மற்ற பிற. பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிகச்சிறந்த அணிகலன்கள். இது வந்து கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. வள்ளுவர் கூ சிறந்த அணிகலன்களாக வள்ளுவர் கூறுபவை அவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பணிவும் இன்சொல்லும். இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய்க்கவர்ந்தற்று. இனிய சொல்லாக இருக்கும்போது இன்னா சொல் பேசுவது எப்படி இருக்குது? நல்ல ஒரு கனி பழுத்து இருக்கும்போது சுவையான கனி, அதை சாப்பிட்றது விட்டு வேணும்ட்டே போய் காய் சாப்பிட்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திருக்குறள் நல்லா பார்த்துக்கோங்க, நிறைய கொஸ்டின்ஸ் திருக்குறள்லேருந்து வரும். அடுத்து சரியான விடை வந்து பார்ப்போமா? மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். நம்ம பார்த்தோமா, தம்மின் தம் மக்கள் அறிவுடைய மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படின்னு. ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல் நம்ம பார்த்தோம்ல, இன்சொல் பணிவுடைமை ரெண்டு இது. பணிவுடைய இன்சொலனாதல் ஒருவர் கனியல்ல மற்ற பிற அப்படிங்கிறது. அடுத்தது பொருத்தமான சொற்களை கொண்டு நிரப்புக. இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்புமுரியர் பிறர்க்கு. எதுகை மோனை சொற்கள். சரி, முதல் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் சரி முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை. ஓகேங்களா? அடுத்தது இது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. மாரியப்பன் அப்படிங்கிறவர் கலந்துக்கிட்டார். உயரம் தாண்டுதலில் தங்கம் பதக்கம் வென்றார். என் மகனின் இதில் வந்து நீங்கள் இது நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ரியோவில் வந்து மாரியப்பன் கலந்துக்கிட்டு உயரம் தாண்டுதலில் வெற்றி பெறார். இதற்கான குறள் வந்து என்ன? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இயல் ரெண்டு முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் இயல் மூணு வந்து பார்ப்போம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.